கன்னி லக்னம். இந்த கன்னி லக்னம் காலபுருஷனுக்கு 6வது ராசியாக வருதுங்க. இதனுடைய அதிபதி யார் அப்படின்னா புதன். கன்னியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடினமான உழைப்பாளிகள். எந்த ஒரு வேலையை செய்தாலும் அதை நேர்த்தியாக திறன்பட முடிக்கணுங்கிற எண்ணம் கொண்டவர்கள். அதனால இந்த வேலை நேர்த்தியை இவங்க மற்றவர்களிடமும் எதிர்பார்ப்பாங்க. அந்த மாதிரி அவங்க நேர்த்தியா அந்த வேலையை செய்யலை அப்படின்னா, அந்த பண உதவி பொருளுதவி செய்யறாங்க, ஒருத்தங்களுக்கு கடன் கொடுக்குறாங்க, கடன் வாங்குறாங்க அப்படிங்கிறப்போ அந்த உணர்ச்சி வசப்பட்டு இல்லை தன்னுடைய கௌரவத்துக்காக ஒரு கடனை வாங்குறாங்க, இல்லை ஒருத்தங்களுக்கு உதவி செய்கிறாங்க, அந்த மாதிரி இருந்தால் இவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இது அந்த கோபத்திலேயோ இல்லை நம்ம உணர்ச்சியை தூண்டிட்டாங்க அந்த இடத்துல அந்த கௌரவம் அப்படிங்கிறதுக்காக இவங்க ஏதாவது ஒரு விஷயத்த செய்ய போக அது இவங்களுக்கு அந்த பொருளாதார சிக்கல்களை கொடுத்துரும். ஸோ இது வந்து இவங்க கண்டிப்பாக பார்த்துக்கணும். அடுத்து வந்து சாதகமாக மாற்றுவதற்கு இவங்க என்னென்ன வழிமுறைகளை எல்லாம் பின்பற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வணக்கம், வாழ்க வளமுடன். நான் kottumozhi Sathya. இன்னைக்கு என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வரிசையாக லக்னங்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு பார்க்க போகிறது கன்னி லக்னம். இந்த கன்னி லக்னம் காலபுருஷனுக்கு 6வது ராசியாக வருதுங்க. இதனுடைய அதிபதி யார் அப்படின்னா புதன். இதில் சூரியனுடைய உத்திரம் நட்சத்திரம், சந்திரனுடைய அஸ்தம் நட்சத்திரம், செவ்வாயினுடைய சித்திரை நட்சத்திரங்கள் இதில் வருது. இதுல உச்சமாகின்ற கிரகம் யார் அப்படின்னா ஆட்சியாக இருக்கக்கூடிய புதனே உச்சமும் ஆகிறார். இப்ப நீசமாகின்ற கிரகம் யார் அப்படின்னா சுக்கிரன். அதுல இந்த புதனானவர் மிதுனத்துக்கும் அதிபதியா ஆகிறார். அந்த மிதுனம் இந்த கன்னிக்கு 10வது வீடு, அதாவது ஜீவனஸ்தானமாக வருது. அப்போ இந்த கன்னியில இவங்க ஜாதக அமைப்பு எப்படி இருந்தாலும் எந்தெந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும், எந்தெந்த விஷயங்களை வாழ்க்கையில பின்பற்றினால் இவங்களுடைய வாழ்க்கை வளமாக இருக்கும் அப்படிங்கிறத இன்னைக்கு பார்க்குறோம். கன்னியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடினமான உழைப்பாளிகள். எந்த ஒரு வேலையை செய்தாலும் அதை நேர்த்தியாக திறன்பட முடிக்கணுங்கிற எண்ணம் கொண்டவர்கள். அதனால இந்த வேலை நேர்த்தியை இவங்க மற்றவர்களிடமும் எதிர்பார்ப்பாங்க. அந்த மாதிரி அவங்க நேர்த்தியா அந்த வேலையை செய்யலை அப்படின்னா அது இவங்களை கோபப்படுத்தும்.
பிறர் செய்கின்ற தவறுகள், குற்றங்கள் இவர்களை எரிச்சலடைய செய்யும். அதை மற்றவர்களுக்கு இவங்க சொல்ற விதம் இவங்களுக்கு மறைமுக எதிரிகளையும் உறவுகளில் விரிசல்களையும் வளர்ச்சிக்கு தடையையும் கொடுத்துருது. அப்போ இவங்க எப்படி இருக்கணும்னா எப்பவுமே மற்றவர்களிடம் நிறைய தாங்க காமிக்கணும், குறைய காமிக்கக்கூடாது, குறைய சொல்லக்கூடாது. அது இவங்களுக்கு தேவையில்லாத சிக்கல்களை எல்லாம் கொண்டு வந்து விட்டுரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுடைய எல்லாத்துலேயும் தனக்கென்று ஒரு கொள்கையும் ஒரு கோட்பாடும் இருக்கும். அதை அவ்வளோ சீக்கிரம் இவங்க மாற்றிக்க மாட்டாங்க. ஆனால் பிறர் செய்கின்ற தவறுகளை இவங்க சுட்டி காட்டும் போது இவங்க என்ன எப்போ பார்த்தாலும் குறை சொல்லிக்கிட்டே இருக்காங்க, குத்தி காமிச்சிக்கிட்டே இருக்காங்க, சின்ன சின்ன விஷயத்தை கூட பெருசு பண்ணி பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பம் இவர்கள் மேல் உருவாகும். அதனால இவங்க தான்னு கர்வமாக இருக்கிறாங்க, எடுத்ததுக்கெல்லாம் கோவப்படுறாங்க, இப்படியெல்லாம் பேர் வந்து. அதனால் ஒன்றே ஒன்று தான், ஒவ்வொருத்தரும் அவரவர்களுடைய இயல்புகளை பொறுத்து தான் அவங்க ஒரு வேலையை செய்வாங்க. அதனால் அவங்க கிட்ட ஒரு நிதானமாக பொறுமையாக சொல்ல வேண்டியது அவசியம். அதே போல் கன்னி பொதுவாக டக்குன்னு முடிவெடுக்க மாட்டாங்க. கொஞ்சம் சாதக பாதகங்களை அலசி ஆராய்ந்து தான் ஒரு விஷயத்தில் முடிவெடுப்பாங்க. இது நல்லது தான். ஆனால் மற்றவர்களுடைய கருத்துக்களையும் கொஞ்சம் கேட்டு செயல்படுறது இன்னும் நல்லதாக இருக்கும். அடுத்துங்க, இந்த கன்னி லக்னம் வாழ்க்கை துணை தேர்ந்தெடுக்கும் பொழுது ஒரு சில விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். என்ன அப்படின்னா, பொதுவாக நிறை குறையோடு ஏற்றுக்கொண்டு வாழ்கின்ற மனப்பக்குவம் இருந்தால் இவங்களுடைய மன வாழ்க்கை திருப்தியான நிறைவான வாழ்க்கையாக இருக்கும். ஏன்னா இவங்களுடைய குண இயல்புக்கு மாறுபட்ட குண இயல்பை கொண்டவர் இவங்களுடைய வாழ்க்கை துணையாக இருப்பாங்க. பொதுவாக ஆப்போசிட்டாக இருக்கிறது ஒன்றை ஒன்று ஈர்த்தது அப்படின்னா அது நல்லா இருக்கும். ஆனால் ஒன்றை ஒன்று எதிர்த்தது அப்படின்னா அங்கே கசப்பாயிடும். அதனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணையிடம் அவங்களுடைய நிறைகுறையோடு அவங்கள ஏற்றுக்கக்கூடிய பக்குவம் இவங்கக்கிட்ட இருக்கணும். ஒன்று. ரெண்டாவது, எப்பொழுதும் அவர்களிடம் குறையை சொல்லும் பொழுது வார்த்தைகளை கவனமாக இருக்கணும். ஏன்னா இது அவங்கள ரொம்ப காயப்படுத்தும், இவங்க வாழ்க்கை துணையை ரொம்ப காயப்படுத்தும், சரிங்களா? அது ஒன்று பார்த்துக்கணும். ரெண்டாவது, அதே போல தாங்க இந்த கன்னி பொதுவாக புத்திர தோஷத்தை சொல்லக்கூடிய ஒரு ஜாதக ஒரு அமைப்பு அது. அப்போ இவங்க குழந்தைங்க கிட்ட எப்படி இருக்கணும்னா கொஞ்சம் அன்பாக குணமாக சொல்லணும். கோபம் இவர்களுடைய எதிரி. அந்த கோபம் நல்லதுக்காக இருந்தால் கூட அதனுடைய விளைவுகள் இவங்களுக்கு நிறைய சிரமத்தை கொடுக்கக்கூடியது, பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் அதை கொஞ்சம் இவங்க கட்டாயமாக பார்த்துக்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உணவு பழக்கம். உணவு பழக்கத்தில் ஏதாவது ஒரு தேவையில்லாத ஒரு பழக்கம் வந்து இவங்களை பிடிச்சிக்கும். அதை அவ்வளோ சீக்கிரம் விட முடியாது. இப்போது பழக்கம் அப்படின்னா ரொம்ப கெட்ட பழக்கங்கள் அப்படிங்கிறது மட்டும் இல்லைங்க. சிலருக்கு அந்த மாதிரி பழக்கங்கள் இருக்காது. ஆனால் ஒரு நாளைக்கு 10 டீ குடிப்பாங்க, 20 டீ குடிப்பாங்க, 10 காஃபி குடிப்பாங்க. அது கூட வந்து பார்த்திங்கன்னா கெடுதல் தான் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரியான பழக்கங்கள், அந்த உணவு பழக்க முறையில் ஏதாவது மாற்றங்கள் இருந்தால் கண்டிப்பாக தவிர்த்துக்கணும். அடுத்தது பண உதவி பொருளுதவி செய்யும்போது அப்படி இதில் வேறு ஒன்றும் கிடையாதுங்க. அந்த பண உதவி பொருளுதவி செய்கிறாங்க, ஒருத்தங்களுக்கு கடன் கொடுக்குறாங்க, கடன் வாங்குறாங்க அப்படிங்கிறப்போ அந்த உணர்ச்சி வசப்பட்டு இல்லை தன்னுடைய கௌரவத்துக்காக ஒரு கடனை வாங்குறாங்க, இல்லை ஒருத்தங்களுக்கு உதவி செய்கிறாங்க, அந்த மாதிரி இருந்தால் இவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இது அந்த கோபத்திலேயோ இல்லை நம்ம உணர்ச்சியை தூண்டிட்டாங்க அந்த இடத்துல அந்த கௌரவம் அப்படிங்கிறதுக்காக இவங்க ஏதாவது ஒரு விஷயத்தை செய்ய போக அது இவங்களுக்கு அந்த பொருளாதார சிக்கல்களை கொடுத்துரும். ஸோ இது வந்து இவங்க கண்டிப்பாக பார்த்துக்கணும். அடுத்து வந்து சாதகமாக மாற்றுவதற்கு இவங்க என்னென்ன வழிமுறைகளை எல்லாம் பின்பற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உணவு தானம், கோபூஜை. ரொம்ப மனசு சலனமாக இருக்குது, கஷ்டமாக இருக்குது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பசு இருக்கக்கூடிய அந்த கொட்டகையில் அப்போ அங்கே போயிட்டு கொஞ்ச நேரம் அந்த இடத்துல அந்த கோசாலையில் அங்கெல்லாம் போயிட்டு ஒரு கொஞ்ச நேரம் இருந்தாங்க அப்படின்னா இவங்களுக்கு மனம் வந்து சீக்கிரமாக அமைதி அடைஞ்சிரும். அப்புறம் பசுவுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கறது, பசுவை வந்து பார்த்திங்கன்னா யாராவது பக்கத்தில் விவசாயிங்க வளர்த்துறாங்க, அவங்க அந்த பசுவை குளிப்பாட்டுறாங்க அப்படின்னா அவங்க கூட போயிட்டு இவங்க கொஞ்சம் அந்த பசு கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, அந்த மாதிரியெல்லாம் செய்யும்போது இவங்களுக்கு மனம் ரொம்பவே இதமாக மாறிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த செல்ல பிராணிகளுக்கு அவங்களோட கொஞ்ச நேரம் நேரம் செலவிடுறது, அந்த செல்ல பிராணிகளுக்கு உணவளிக்கிறது, இதுவும் அவங்கள ரொம்ப அழகாகவே அந்த வாழ்வியல் முறையை மாற்றும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இவங்களுடைய உணவு பழக்கத்தில் இவங்களுக்கும் இந்த பனை பொருட்கள் அப்படிங்கிறது சாப்பிட்றது இவங்களுடைய ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லதுங்க. இவங்க கெட்ட கொழுப்புக்களை கொடுக்கக்கூடிய உணவுகளையும் உணர்ச்சி வசப்பட வைக்கக்கூடிய உணவுகளையும் கட்டாயமாக தவிர்க்கணும். அதே போல் கோவில்கள் அப்படின்னு எடுத்துட்டா இவங்களுக்கு சஷ்டி முருக வழிபாடு, சப்த கன்னிகளினுடைய வழிபாடு, கிருஷ்ணர் வழிபாடு, கோகுலாஷ்டமியை ரெகுலராக வந்து பார்த்திங்கன்னா அந்த பூஜை செய்கிறது, பிரதோஷம். ஸோ இது எல்லாமே இந்த ஸ்தல வழிபாடுகள், இந்த பூஜை முறைகள் எல்லாமே உங்களுக்கு ஒரு கவசமாக இருந்து காவல் செய்யும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.